Hi friends, welcome to my channel. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண உங்க எல்லாருக்கும் ரொம்ப thanks. கமெண்ட்ல ஒரு பிரதர் கேட்டிருந்தாரு, வீட்டில் பூஜை ரூம்ல ஆமை சிலை வைக்கலாமா அப்படின்னு. அது மட்டும் இல்லை, நான் வீட்டில் ஆமை சிலை வச்சிருக்கேன். எனக்கு தெரிஞ்ச டீட்டெயில்ஸை உங்களோட ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். அதுக்காகத்தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஆமை சிலைய வீட்டில் வைக்கிறது நல்லதா கெட்டதானா? கண்டிப்பா நல்லதுதான். ஆனா அதை எப்படி வைக்கிறோங்கிறது தான் ரொம்ப முக்கியம். வீட்டில் ஆமையை வைக்கிறது வாஸ்துக்காக மட்டும் இல்லை, அது வீட்டுக்கு அதிர்ஷ்டத்தையும் பாசிட்டிவ் எனர்ஜியையும் செல்வத்தையும் கொடுக்கும். ஆமை விஷ்ணு பகவானோட ரெண்டாவது அவதாரமாகும். ஆமை எப்படி எதிரிங்க கிட்ட இருந்து அதை பாதுகாத்துக்க எல்லா உறுப்பையும் ஓட்டுக்குள்ள இழுத்துக்குமோ, அதே மாதிரி நம்மையும் எதிரிங்க கிட்ட இருந்து பாதுகாக்கும். இன்னொன்னு என்னன்னா பொறுமை. அதுக்கு எக்ஸாம்பிள் தான் இந்த முயலாம கதை. அந்த கதை நம்ம எல்லாருக்கும் தெரியும். எப்படி ஆமை பொறுமையா இருந்து கடைசியில ஜெயிக்குதோ, அதே மாதிரி நம்ம லைஃப் பொறுமையா நகர்ந்தாலும் கண்டிப்பா ஜெயிப்போம். வீட்ல காசு தங்க மாட்டேங்குது, விரைய செலவு நிறைய ஆகுது, மெடிசன் செலவும் நிறைய ஆகுதுங்கிறவங்க இந்த ஆமை சிலைய வீட்டுல வச்சா நல்ல மாற்றம் இருக்கும். ஆமை மகாலட்சுமி தேவியின் உருவ சின்னம்னு சொல்றாங்க. வெளிநாடுகள்ல ஆமைகளை பெட்டாவே வளர்க்குறாங்க. ஆமை சிலை பித்தளை, காப்பர், கிறிஸ்டல், மரம், மண்ணுன்னு பல வகையில கிடைக்குது. இதுல எதுல வேணாலும் நீங்க வாங்கலாம். ஆனா இரும்பாலான ஆமைய வாங்கக்கூடாது. ஆமை சிலைய வாங்கும் போதே பிளேட்டோட தான் கொடுப்பாங்க. கீழே பிளேட் இல்லாம வெறும் தரையில வைக்க கூடாது. இந்த ஆமை சிலைய வைக்கும்போது வடக்கு பக்கம் பார்த்து தான் வைக்கணும். அதே போல வீட்டுக்குள்ள வர மாதிரி தான் வைக்கணும். வீட்டுக்கு வெளியே போற மாதிரி வைக்க கூடாது. அப்பதான் வீட்டுக்குள்ள இருக்கிற குறைகளை அது கரெக்ட் பண்ணும். இந்த ஆமை சிலைய வீட்டில் பூஜை ரூம்லேயும் ஹால்லையும் வைக்கலாம். ஆனா கிச்சன்லேயோ பெட்ரூம்லேயோ வைக்கக்கூடாது.
இப்போ உங்களுக்கு ஏதாவது காரியம் நடக்கணும்னா, அதாவது வீடு வாங்கணும், வேலை கிடைக்கணும், ஆஃபீஸில் ப்ரமோஷன் கிடைக்கணும், business la முன்னேற்றம் இருக்கணும் அப்படின்னா ஒரு வெள்ளை பேப்பர் எடுத்துக்கோங்க. அதில் நீங்கள் என்ன காரியம் நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை எழுதிக்கோங்க. அதை நாலா மடிச்சு ஆமைக்கு கீழே வச்சுட்டு பூஜை ரூம்ல கொண்டு போய் வடக்கு பக்கம் பார்த்த மாதிரி வச்சிடுங்க. இது 48 நாள் அப்படியே இருக்கட்டும். 48 நாளுக்குள்ள நீங்க நினைச்சது நடந்துடும். அப்படி நடக்கலைன்னா அந்த பேப்பரை எடுத்துட்டு வேற பேப்பர்ல அதையே எழுதி திரும்ப வச்சிடுங்க. அப்படி நீங்க நினைச்ச காரியம் நடந்துடுச்சுன்னா வேற ஏதாவது காரியம் உங்களுக்கு நடக்கணும்னா அதை ஒரு பேப்பர்ல எழுதி இதே மாதிரி வச்சிடுங்க. ஆமை சிலைய பூஜை ரூம்ல மட்டும் வச்சா போதும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி ஆமைக்கு கூட கொடுத்துருக்கிற தட்டுல ஃபுல்லா பச்சரிசியை நிரப்பி அதுக்கு மேல இந்த ஆமை சிலைய வச்சு அதுக்கு மேல ஒரு 5 ரூபா காயினை வச்சு பூஜை ரூம்ல தென்மேற்கு திசையில வடக்கு பார்த்த மாதிரி வச்சிருங்க. இந்த அரிசிய மாசத்துக்கு ஒரு தடவை பௌர்ணமி டைம்ல மாத்திக்கலாம். மாத்தும் போது பழைய அரிசிய பறவைகளுக்கு போட்டுடுங்க. எங்களுக்கு பூஜை ரூம்ல வைக்க இடம் இல்லை, நாங்க ஹால்லையே வச்சுக்கிறோம், இல்ல பிஸ்னஸ் பண்ற இடத்துல வைக்க போறோம் அப்படின்னாலும் ஆமைக்கூட கொடுத்துருக்கிற தட்டுல தண்ணிய நிரப்பி அதுல இந்த ஆமை சிலைய வச்சுட்டு அதுக்கு மேல இந்த 5 ரூபாய் காயினை வச்சு வடக்கு பார்த்த மாதிரி வச்சிடுங்க. இதுலயும் ஆமையோட கால்கள் அந்த தண்ணியில மூழ்கி இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். ஆமை நீர்லயும் வாழும், நிலத்துலயும் வாழும். அதனால நாம பச்சரிசிலையும் வைக்கலாம், தண்ணி ஊத்தியும் வைக்கலாம். இப்படி தண்ணியில வைக்கும்போது டெய்லி தண்ணியை மாத்தணும். டெய்லி மாற்ற முடியலனாலும் அட்லீஸ்ட் வீக்லி ஒன்ஸாவது மாற்றணும். Thanks for வாட்சிங்.